Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அக்கரை இச்சை. அக்காவுக்கு உதவி செய்ய வந்த விமலா அத்திம்பேர் நடந்து கொண்ட இழிவான செயல். அக்காவின் வாழ்க்கை என்ன ஆயிற்று கேட்போமா? அக்கரை இச்சை. இனிமேல் இந்த திருநெல்வேலி ஊருக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காதோ? எத்தனை ஆசையோடு வந்த விமலா உள்ளத்தில் அலைப்பாயும் ஒரே கேள்வியோடு பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டு மதுரை செல்லும் பஸ்ஸுக்காக காத்திருந்தாள். அவளது நினைவுகள் மேற்கொண்டு நகர மறுத்து நேற்றிரவு நடந்த நிகழ்வையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. தனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் முதல் சின்ன வயசிலேயே அப்பா தவறி போனதால் அம்மாவின் நிழலிலேயே வளரும்போது கூட பிறந்த அக்கா கல்பனாதான் விமலாவுக்கு எல்லாமே. எந்த ஒரு வெளிக்கவலையும் தெரிய விடாமல் பார்த்து கொள்வாள். கல்பனாவுக்கு கல்யாணமாகி சென்றதும் அம்மாவும் விமலாவும் தனியாகி போனார்கள். என் காலத்துக்கு பிறகும் அக்கா தங்கை என்று நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கொருத்தர் ஒற்றுமையா அன்பா அனுசரணையா இருக்கணும்னு அடிக்கடி அம்மா சொல்லி வந்தாள். கல்பனாவுக்கும் விமலாவுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் படிப்பு மட்டும்தான். விமலா கல்யாணமே செய்து கொள்ளாமல் பெயருக்கு பின்னால் வாள் போல படித்து பட்டம் வாங்கி தள்ளியிருந்தாள். அவளது படிப்பே அவளுக்கு வாழ்க்கை துணை கிடைக்க தடையாய் இருந்தது. அதன் பிறகு படிப்பே அவளது வாழ்க்கைக்கு துணையாகவும் தூணாகவும் நின்றது. கூடவே காலமும் முப்பத்தி மூன்று வயதும் அவளுக்கு முதிர்கன்னி என்ற சிறப்பு பட்டத்தை கொடுத்து கௌரவித்தது. அம்மாவும் கடைசி வரைக்கும் வரன் தேடி வரன் தேடி அலுத்து போய் அதே கவலையில் ஆறு மாதங்கள் முன்பு திடீரென்று மாரடைப்பில் இறந்து போய் அதிர்ந்து நின்ற விமலாவுக்கு கல்பனா தான் ஆறுதலோடு தைரியம் சொன்னாள். பாவம் கல்பனா போன வாரம்தான் ஃபோன் பண்ணி ஒரு பத்து நாள் லீவு போட்டுட்டு தனக்கு துணையா வந்து இரேன் என்று அழைத்தாள். அப்படியே மனசுக்கும் ஆறுதலாக இருக்குமேன்னு நினைத்ததால் தான் அத்தனை வேலையையும் விட்டுட்டு மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு ஆபீஸில் லீவு சொல்லிவிட்டு கிளம்பி வந்தாள் விமலா. ஆனால் அங்கு நடந்த நிகழ்ச்சி விமலாவை அங்கு இருக்க விடாமல் துரத்தியது. கல்பனாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிந்தால் வீட்டை ரெண்டு பண்ணி இருப்பாள். இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என்றுதான் விமலா கிளம்பிவிட்டாள். பாவம் கல்பனா, பிரசவத்துக்கு காத்திருப்பவளை அப்படியே விட்டுவிட்டு கிளம்பி வந்திருக்க கூடாது. அம்மா இருந்திருந்தால் அனுமதித்திருக்க மாட்டாள். இதுவா உங்க கூட பிறந்த லட்சணம்னு திட்டி தீர்த்திருப்பாள். இன்னும் மூணு மாசத்தில் இரண்டாவது பிரசவம் கல்பனாவுக்கு. அனுதான் மூத்த பெண் குழந்தை. இப்போது அணுவுக்கு மூணு வயதாகிறது. இந்த குழந்தையாவது ஆண் குழந்தையாய் பிறக்கணும்னு வேண்டிக்கோ விமலான்னு தேர்வு எழுதிவிட்டு முடிவுக்காக காத்திருக்கும் மாணவி போல் அடிக்கடி கேட்டுண்டே இருந்தாள் கல்பனா. இந்த காலத்தில் போய் பெண் குழந்தை ஆண் குழந்தைன்னெல்லாம் வித்தியாசம் பார்க்காதே கல்பனா, ரெண்டுமே ஒன்றுதான். குழந்தை நல்ல விதமா பிறக்கணும்னு மட்டும் வேண்டிக்கிறேன், அதுதான் முக்கியம்.
படிச்ச பெண்ணாட்டமா யோசி, நாம் இருவருமே பொன்னா பிறந்தவாதானே, நமக்கு என்ன குறைச்சல் என்றாள் விமலா. நீ சொல்ற விமலா நேக்கும் புரியறது. ஆனா என்ன பண்ண, என் மாமியாருக்கும் உன் அத்திம்பேருக்கும் இதெல்லாம் புரிய மாட்டேங்கிறதே. மூத்தது பெண் குழந்தைன்னதும் நம்ம அம்மாவை என்ன பாடுபடுத்தி எடுத்தான்னு உனக்கு தான் தெரியுமே. உங்க வம்சத்தில் ஆண் வாரிசே பிறக்காதோ? இப்படி ஒரு சாபக்கேடான குடும்பமா? இது தெரியாத பெண் எடுத்தோமான்னு கூட என் மாமியார் கேட்டதாக அம்மா சொல்லி சொல்லி அவளும் மாய்ந்து போனாள் பாவம். அம்மாதான் கல்பனாவுக்கு வரன் பார்த்து எப்படியாவது அவர்கள் கேட்ட வரதட்சணை சீர்சனத்திற்காக தன் நகை நட்டை எல்லாம் விற்று பணம் புரட்டி கல்யாணம் பண்ணி வைத்தாள். ஆச்சு, கல்பனாவுக்கு கல்யாணமாகி ஆறு வருஷம் ஆகி போச்சு. முதல் பிரசவத்தை அம்மாதான் பார்த்து அனுப்பினாள். கல்பனாவுக்கு மூத்தது பெண் குழந்தை அனு பிறந்ததும் சம்மந்தி மாமி முகத்தை தூக்கி வச்சுண்டா. தங்கம் விற்கிற விலையில என் புள்ள என்ன செய்ய போறானோன்னு வாய்க்கு வாய் புலம்பினாள். இத்தனை வருஷம் கழித்து பெத்து பிழைச்ச சந்தோஷம் துளி கூட இல்ல பாரேன் சம்மந்தி மாமிக்கு என்று அம்மாதான் அங்கலாய்த்தாள். இவ்வளவு சீக்கிரம் அம்மாவும் தவறி போவாள்னு யாரும் கனவிலும் நினைக்கல. அம்மாவின் இறப்பு பெரிய இழப்பு தான். என்ன செய்ய, விதி யாருக்காகவும் இரக்கப்படுவதில்லையே. மனசு அழுதது. காலத்தே பயிர் செய்ன்னு அம்மா சொல்லி சொல்லி ஓய்ந்து போனாள். காலாகாலத்தில் நடக்கிறது நடக்கணும்னு அம்மா சொல்லும் போதெல்லாம் செவிடன் காதுல ஊதின சங்கு மாதிரி கேட்காது விட்டேன். இன்று உண்மை சுட்டதும் மனசு வயசை இழந்ததற்காக வேதனைப்படத்தான் செய்தது. தப்பு பண்ணிட்டேனோ? ஒரு நிமிடம் உள்ளம் தடுமாறினாலும் சுதாரித்து கொண்டு, இல்லை இல்லை, நான் செய்தது சரிதான், இன்னும் காலம் இருக்கு, எல்லாம் சரியாகிவிடும், இதுவும் கடந்து போகும் என்று தனக்கு தானே தைரியம் சொல்லிக் கொண்டாள். இப்படியே எத்தனை நேரம் விமலா நின்று கொண்டிருந்தாலோ வெயில் சுல்லென்று கண்ணை கூசியது. மதுரை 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 என்ற அதிரும் குரல் அவளை தட்டி சுயநினைவுக்கு கொண்டு வந்தது. அட, பஸ் வந்தாசு. அதிகம் கூட்டம் இல்லாதது நல்லதாயிற்று. மதுரைதான் தனக்கு புகலிடம் என்று பஸ்ஸில் ஏறினாள். இடம் பார்த்து அமர்ந்து கொண்டதும் பஸ் கிளம்ப தயாரானது. எப்பவும் போல் பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது. கருடா சௌக்கியமா? யாரும் இருக்குமிடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. கண்ணதாசன் பாடலோடு பஸ் கிளம்பியது. திருநெல்வேலியை தாண்டியதும் செம்மண் பரப்பும் பனைமரங்களின் அணிவகுப்பும் கண்ணுக்கு விருந்தாகவும் மனதுக்கு இதமாகவும் ஜன்னல் காற்று மெல்ல கன்னத்தை தொட்டு தடவி மனதின் புழுக்கத்தை தன்னோடு இழுத்துச் சென்றது. சீட்டின் பின்னால் சாய்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டாள் விமலா. கண்ணுக்குள் அசுர அவதாரமாக அத்திம்பேர் கிருஷ்ணமூர்த்தியின் அசட்டு சிரிப்பு சிரித்து கொண்டு நின்றார். இதென்ன நினைவு மனதை இப்படி துரத்துகிறதே? முதலில் இதிலிருந்து வெளிவர வழி தேடணும். கண்களை திறந்து ஜன்னல் வழியே பார்வை ஓட உள்ளம் மட்டும் உள்நோக்கி ஓடியது. இந்த விஷயம் மட்டும் கல்பனாவுக்கு தெரிந்தால் மனசுக்குள் புழுங்கி போவாள், பத்திரகாளியாட்டம் போடுவாள். அவளுக்கு முன்கோபம் ஜாஸ்தி. யோசிப்பதற்குள் முடித்து விடுவாள். பிறகு அழுது அழுது மன்னிப்பு கேட்டு கொண்டிருப்பாள். அவள் குணம் தெரிந்ததுதானே. நினைத்த மாத்திரத்தில் நேற்றிரவு நடந்த நிகழ்ச்சி கண்ணுக்குள் கடைவிரித்து பயமுறுத்தியது. ராத்திரி பசும்பாலை காய்ச்சி கல்பனாவுக்கு கொடுத்துட்டு, இன்னைக்காவது நீ கொஞ்சம் தாராளமா படுத்துக்கோ கல்பனா, நான் அணுவை என்கிட்ட படுக்க எடுத்துட்டு போறேன் என்று தூங்கி கொண்டிருந்த அணுவை தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு வேறு தனி அறைக்கு சென்ற குழந்தையை படுக்கையில் கிடத்திவிட்டு தானும் அலுப்புடன் படுத்துக்கொண்டாள். அசதியால் படுத்ததும் கண்களை உள்ளே இழுத்தது உறக்கம். உலகத்தை மறந்து உறங்கி போனாள் விமலா. நட்ட நடுநிசி இருக்கும். ஏதோ ஒரு புழு ஊர்ந்து செல்வது போன்ற உணர்வோடு திடுக்கிட்டு விழித்தாள் விமலா. எப்பேற்பட்ட உறக்கத்திலும் சுதாரிப்புடன் காத்திருக்கும் உணர்வு அது. பெண்களுக்கென்றே இறைவன் கொடுத்த சிறப்பு அது. கண் விழித்து பார்த்ததும் மின்னலென அறிவுக்கு புலப்பட்டது யாரோ அருகில் ஓர் வினோத ஸ்பரிசம், தவறான தொடுதலால் ஏற்பட்ட அதிர்வுதான் என புரிந்து கொண்டாள். அருகில் கையருகில் இருந்த சுவிட்சை தட்டினாள். வெட்ட வெளிச்சமானது அறையும் அத்திம்பேரின் மனதும். முன்னேற்பாடாக கதவு சாத்தப்பட்டிருந்தது. எதிர்பார்க்காததால் அவரது முகம் இறுகி இருண்டு போனது. எதிர்பாராத இந்த நிகழ்வில், இல்ல இங்கேருந்து ஒரே இருமல் சத்தம் கேட்டதா குழந்தைதான் இருமறாளோன்னு பார்க்க வந்தேன். அதற்குள் நீ நீ முழிச்சுண்டு பயந்து போயிட்ட போலிருக்கு விமலா. பயப்படாத, நான் தான் நான் தான் என்று மென்று முழுங்க, சீ சீ, நீயெல்லாம் ஒரு பெரிய பெரிய மனுஷனா? மனசுக்குள் அத்திம்பேர் உறவு தகர்த்து பொடி பொடியாய் போனது. சராசரியை விட தாழ்ந்து நின்ற அந்த உருவத்தைக் கண்டு உள்ளே மண்டி கிடந்த அத்தனை உணர்வுகளையும் எழுப்பி, முதல்ல வெளியே போங்கோ, நான் தனியாய் படுத்திருப்பது தெரிந்துதானே உள்ளே வந்தேன், எனக்கு எல்லாம் புரியும், வேலியே பயிர மேய வருதா என்று ஆக்ரோ ஆக்ரோஷமானாள். ஏதோ தைரியம் வந்தவனாக புரிஞ்சுண்டு தானே பிறகென்ன என்று மெல்ல கேட்க, என்ன ஒரு தைரியம் உங்களுக்கு, எப்படி வருது மனசு இப்படி பேச? பெண்டாட்டி பிரசவத்துக்கு இருக்கும்போது உங்களுக்கே அசிங்கமா இல்ல? யார் தந்தா இவ்வளவு தைரியம்? முதல்ல வெளியில போங்க சொல்றேன், இல்லைன்னா நான் கத்தி ஊரை குட்டி ரெண்டு பண்ணிடுவேன், ஜாக்கிரதை, தயவு தாட்சணியம் பார்க்க மாட்டேன், போ இங்கேருந்து. அவள் சொன்ன தொனியில் ஆத்திரம் இருந்தது. ம் போயிடுறேன், கத்தாதே கத்தாதேன்னு சொல்லி அடுத்த சில நொடிகளில் அறை வெறுமையாகி கதவு சார்த்தப்பட்டது. எத்தனை நாட்கள் இந்த ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தேன், இவள் இப்படி புரிஞ்சுக்காம கத்தி அமர்க்கலப்படுத்துறாளேன்னு ஏமாற்றத்தோடு தலை தொங்கி போய்க் கொண்டிருந்தது அந்த மனித ஓநாய். விமலா விளக்கை போட்டபடியே மீண்டும் படுத்தாள். உறக்கம் அவளை விட்டு ஓடி போயிருந்தது. இந்த இடம் தனக்கில்லை என்று உணர்ந்த விமலா இனி இங்கிருந்து கிளம்புவதுதான் சரி என்ற எண்ணத்தில் கல்பனாவிடம் என்ன சொல்லி சமாளிப்பேன் என்ற குழப்பத்தில் விழித்து கொண்டே படுத்திருந்தாள். நடந்த விஷயம் சாதாரணம் இல்லை என்பதால் மனசுக்குள் அதிர்ந்தாள். அவளுக்கு தெரிந்ததெல்லாம் அக்காவும் அத்திம்பேரும் அந்யோன்யமாக இருப்பார்கள் என்றுதான். சிறு சிறு பூசல்களும் மனஸ்தாபமும் வந்து சென்றாலும் பெரிதாக குறை சொல்லும்படியாக ஒன்றும் இருக்காது. இப்போது அக்கறை பச்சையாய் தெரிந்தது அக்காவின் வாழ்க்கை. இவனுக்கு புத்தி புகட்ட வேண்டும். முருகா, இவனுக்கு ரெண்டாவதும் பெண் குழந்தையே பிறக்கணும். அப்போதுதான் புத்தி வரும். மனம் கருவியது. பொழுது எப்போது விடியும் என விழித்தபடியே ஒரு முடிவுடன் காத்திருந்தாள் விமலா. விமலா கிளம்பியதிலிருந்தே வீடு வெறிச்சோடி போனது போல் இருந்தது கல்பனாவுக்கு. பத்து நாட்கள் இருக்க போவதாக ஆசையாசையாய் சொல்லிண்டு வந்து ரெண்டு நாட்கள் கூட ஆகலை. அதற்குள் ஏதோ முக்கியமான வேலை மறந்துட்டேன்னு சொல்லி உடனே கிளம்பி விட்டாளே விமலா என்று நிஜமான கவலை ஒரு புறம் இருந்தாலும், நல்ல வேளை நான் சொல்வதற்கு முன்னால் அவளே ஏதோ அவசரம்னு சொல்லிண்டு கிளம்பி விட்டாள். இல்லையென்றால் நான் நீ ஊருக்கு கிளம்பு என்று எப்படி சொல்வேன்? அதுக்கப்புறம் அவள் முகத்தில் மறுபடியும் விழிக்க முடியுமா? என்னதான் இருந்தாலும் பெண் ஜென்மம்னாலே புருஷாளுக்கு இழப்பம்தான். வெறும் படிப்பு மட்டும் பத்தாது, சம்பாதிக்கணும், தன் காலில் தான் நிற்கணும், அப்போதான் மரியாதை. வேலைக்கு போய் சம்பாதிக்கலன்னு தானே எனக்குன்னு ஒரு சுயமோ சுதந்திரமோ கிடையாது. என்னை மதித்திருந்தால் இன்று காலை விடிந்தும் விடியாமலும் அவர் அப்படி சொல்லியிருப்பாரா? விமலாவை ஊருக்கு போக சொல்லுன்னு. கல்பனா, இன்னும் எத்தனை நாள் உன் தங்கை நம் ஆத்தில் இருக்க போறா? அவளை முதலில் ஊருக்கு போக சொல்லு. இப்படி கல்யாணமாகாத பொண்ணை கூட்டிண்டு வந்து நம்ம ஆத்தில் வச்சுண்டா நாலு பேர் நாலு விதமா பேசுவான்னு எங்க அம்மா சொல்ல சொன்னா. இன்னைக்கு நீ சொல்லிடு, அவள் உடனே கிளம்பிக்கட்டும். என்னன்னா இது காலங்காத்தால பேசுறதுக்கு வேற விஷயமா இல்லை? விமலா எனக்கு உதவி செய்ய வர சொல்லி நான் தான் கூப்பிட்டேன். அவளுக்கும் வீடு வாசல் வேலை பொறுப்பு எல்லாம் இருக்குன்னு உங்க அம்மாட்ட சொல்லுங்கோ. இங்க வந்து உட்கார்ந்து சாப்பிட ஒரு தலையெழுத்தும் இல்லை. அம்மா சொல்லிட்டாளாம். அப்படியே தாய் சொல்லை தட்டாத பிள்ளை நீங்க. கோட்டை தாண்டாம என்கிட்ட சொல்ல வந்துட்டேலாக்குன்னு என்று படபடத்தாள் கல்பனா. சரி சரி விடு, நீ அனாவசியமா டென்ஷன் ஆகாதே. அம்மா ஏதோ தெரியாமல் சொல்லியிருப்பா. நீ இப்போ இதை அம்மாட்ட கேட்டு பெருசு பண்ணாத, விட்டுடு என்ன என்று தான் போட்ட திட்டம் திசை மாறி போகிறதே என்று. சரி, அப்படியே உன் தங்கை இருந்தா இருந்துட்டு போகட்டும். வேணா நான் ஒரு பத்து நாள் டியூட்டி போட்டுண்டு வெளியூர் போயிடுறேன். இப்போ சரிதானே உனக்குன்னு கேட்க, இதென்னன்னா இப்படி பேசுறேல்? நான் ஒன்று உங்களை துரத்திட்டு அவளை இருக்க சொல்ல மாட்டேன். நான் இப்பவே போய் அவளை இன்னைக்கே நீ மதுரைக்கு கிளம்பிக்கோன்னு சொல்லிடுறேன். என் தங்கை என்னை தப்பா எடுத்துக்க மாட்டாள். உங்களை மாதிரி குதர்க்கம் எங்களுக்கு கிடையாது. ஆமாம், பொழுது புலரட்டும் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு வேகத்தோடு திரும்பி படுத்துக்கொண்டாள். காலை வேலைகள் எதுவும் மனசுக்குள் எழாமல் அங்கங்கே மூவரின் மனதிலும் ஒரே எண்ணம் ஆக்கிரமித்து கொண்டிருந்தது. குழந்தை அனு இன்னும் எழுந்திருக்கவில்லை. கல்பனாவின் மாமியாரும் இன்னும் எழுந்திருக்கவில்லை. கல்பனா தனது மாமியாரிடம் தனக்கு எதுவும் தெரிந்தது போல் காட்டிக்கொள்ளக்கூடாது என்று முடிவு செய்திருந்தாள்.
கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் தன் கணவன் சொன்னது இன்னும் காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இவாளுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? கல்பனாவுக்கு கண்களில் நீர் முட்டியது. கல்யாணம் என்றால் அடிமசாசன ஒப்பந்தமா? காலையில் கமலா சமையலறையில் பாலை காய்ச்சி கொண்டிருந்தாள். விமலா அருகில் வந்து கல்பனான்னு கூப்பிட்டதும் திக்கென்றது அவளுக்கு. எப்படி சொல்வேன் எப்படி சொல்வேன் நினைத்து கொண்டே காப்பியை கலந்து இந்தா காப்பி என்று டம்ளரை நீட்டினாள். காப்பியில் ஆவி மிதந்து வந்து விமலாவின் நாசியை அடைத்து இத இத இதைத்தான் எதிர்பார்த்தேன் என்றது. கல்பனா, ராத்திரி தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு முக்கியமான காசோலை ஒன்றை என் மேஜை டிராயரில் வச்சு பூட்டிட்டு மறந்துட்டேன். அதை நாளைக்கு டெபாசிட் பண்ணியாகணும். நான் இந்த காசோலையை டெபாசிட் பண்ணலைன்னா அதுவே பிரச்சனையாகும். அதனால் அவசரமாக இன்னைக்கு நான் கிளம்புறேன் மதுரைக்கு என்றதும் கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல கல்பனாவுக்கு அச்சச்சோ, என்னடி விமலா இது இப்படி சொல்ற? என்ன மறதி இந்த வயசுல உனக்கு? பொய்யாக பேசினாலும் இப்போதைக்கு பிரச்சனை சுமூகமாக முடிந்ததுன்னு மனசு ஆறுதல் அடைந்தது கல்பனாவுக்கு. சரி அப்போ கிளம்பு, இவரோட ஆஃபீஸ் போகும்போது பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு போய் விட சொல்றேன் என்று சொன்னதும் இல்லை இல்லை வேண்டாம், அவருக்கு எதுக்கு சிரமம், நானே ஆட்டோ பிடித்து போவேன், நீ ஒன்றும் கவலைப்படாதே. கல்பனாவுக்கு எந்த சந்தேகமும் வரவில்லை என்ற நிம்மதி ஒரு பக்கம், அவன் முகத்தை இன்று பார்க்காமல் கிளம்ப வேண்டும் என்ற அவசரம் ஒரு பக்கம். நினைத்தபடி கிளம்பிவிட்டாள். எதுவுமே நடக்காதது போல இருந்தாலும் காலையிலிருந்து விமலாவை வீட்டில் எங்கும் காணாதது கண்டு மனசுக்குள் கேள்விகள் எழுந்தாலும் வெளிப்படையாக கல்பனாவிடம் எதையும் கேட்கும் தைரியம் இல்லை கிருஷ்ணமூர்த்திக்கு. விமலா ஆபீஸ்ல ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு அவளே சீக்கிரமா ஊருக்கு கிளம்பியாச்சு என்று அழுத்தமாக சொல்லிவிட்டு எப்போதும் போல் கல்பனா இருந்தது இன்னும் நிம்மதியாக இருந்தது. சுமூகமாக ஆபீஸுக்கு கிளம்பி வந்தாச்சு. நல்ல வேலை விமலா கல்பனாவிடம் ஒன்றும் சொல்லல என்ற எண்ணம் அப்பாடா என்று இருந்தது. தனது மனதின் வக்கிரமான எண்ணத்தின் பயங்கரம் புரிந்தது. நான் அப்படி நடந்து கொண்டிருக்க கூடாதோ? எனது இந்த சபலத்தில் எத்தனை இழந்திருப்பேன். விமலாவின் நல்ல குணத்தால் தான் இன்று நான் தப்பித்தேன். அவள் என்னை காட்டி கொடுக்கவில்லை. இல்லாவிட்டால் நான் நடந்து கொண்ட விதத்துக்கு இந்நேரம் என் மானம் அம்மா கல்பனா முன்னாடியே கப்பலேறி இருக்கும். விமலா படித்த இங்கீதம் தெரிந்த பெண். அதனால்தான் என்னையும் காட்டி கொடுக்காமல் தானும் என் முகத்தில் முழிக்க விரும்பாது கிளம்பி போய்விட்டாள். ஆனால் தவறை நான் செய்துவிட்டு அனாவசியமாக அம்மா மேல் பழி போட்டு விமலாவை வீட்டை விட்டு அனுப்பு என்று கல்பனாவிடமும் சொன்னேனே, என்ன ஒரு சின்ன புத்தி எனக்கு என்று கிருஷ்ணமூர்த்தியின் மனசாட்சி இடித்து கொண்டிருந்தது. ஆபீஸில் அமர்ந்திருந்தாலும் நினைவு துரைத்து கொண்டே இருந்தது அவரை. விமலாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டு பேசினால் என்ன என்று கூட தோன்றியது. இப்ப என்ன பெரிசா நடந்து போச்சு, இதற்காக இப்படி குழம்புவதை விட்டுவிட்டு மேற்கொண்டு அவருக்கு புரியும்படி எடுத்துச் சொல்லி கல்பனாவின் குடும்பத்தை சரி செய்ய வேண்டும். இதுதான் இப்போ நான் செய்ய வேண்டிய கடமை. எதையுமே பேசி தீர்க்க முடியாதது ஒன்றுமில்லை. அதுவும் இந்த காலத்தில் நேரில் சொல்ல முடியாததை கூட இமெயில் மூலமாக சொல்லிவிடலாமே எனும்போது எனக்கென்ன வருத்தம்? ஒரு தீர்வு கிடைத்த நிம்மதியில் முதல்ல வீட்டுக்கு போனதும் சூட்டோடு சூடா ஒரு இமெயில் போடணும். அதை படித்ததும் கண்டிப்பா அந்த ஆளு மனசு மாறி கல்பனாவையும் குழந்தைகளையும் நன்னா பார்த்துக்கணும்னு யோசித்தபடி விமலா ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்க்கலானாள். பஸ் திருமங்கலத்தை தாண்டி விரைந்து கொண்டிருந்தது. இன்னும் சிறிது நேரத்தில் மதுரை வந்துவிடும். டிவிஎஸ் நகர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிக் கொண்டாள். சீக்கிரமாக வீட்டுக்கு போய்விடலாம். அடேங்கப்பா, எத்தனை வீடுகள், அடுக்குமாடி கட்டிடங்கள் வந்துவிட்டது. ஒரு காலத்தில் இந்த இடம் எல்லாம் வெறும் காடாக கிடந்ததே. இப்போ பாரேன் எவ்வளவு முன்னேறி இருக்கிறது. மதுரை மாதிரி எந்த ஊரும் வராது. ஒரு புதர் நிலம் கூட காலப்போக்கில் முன்னேறி மதிப்பாக கம்பீரமாக ஆகிவிடுகிறது. நான் மட்டும் ஏன் என்றென்றும் அப்படியே இருக்க வேண்டும்? இனியும் காலத்தை தவறவிடாமல் கல்யாணம் செய்து கொண்டு தன்னோட குடும்பம் என்று வாழணும் என்கிற ஆசை உதித்தது விமலாவுக்கு. பெண்ணுக்கு ஒரு நல்ல குடும்பம் அமைவது என்பது படித்து பட்டம் வாங்குவதை காட்டிலும் உயர்ந்தது என்றெல்லாம் அன்று அம்மா சொன்னபோது படிப்புதான் குடும்பத்தை காட்டிலும் முக்கியமானது என்று வாதிட்டவள் இன்றோ ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு வளையமாக ஒரு குடும்பம் இருப்பதுதான் அவசியம் என்று உணர்ந்து கொண்டாள். மனதுக்கு எல்லாமே அக்கறை பச்சைதான் போல பஸ் விமலாவை இறக்கிவிட்டு கிளம்பிச் சென்றது. வீட்டுக்கு சென்று களைப்பு தீர குளித்துவிட்டு புத்துணர்வோடு கணினி முன்பு அமர்ந்தாள். முதலில் இமெயில் அனுப்பிவிடலாம். அப்படியே கல்பனாவுக்கும் ஃபோன் பண்ணி வந்து சேர்ந்தாச்சுன்னு சொல்லிடணும். மனதில் புயலடித்து ஓய்ந்த நிம்மதி இருந்தது. நாளை வேலைக்கு சென்றால் போதும் எண்ணியபடியே மடல் எழுதி அனுப்பி வைத்தாள். கிருஷ்ணமூர்த்தி தனக்கு ஏதாவது மடல் வந்திருக்கிறதா என்று பார்க்க விமலாவிடமிருந்து புது மடல் செய்தியை கண்டதும் மனதுக்குள் அபாய சங்கொலி முழங்கியது. என்ன இருக்குமோ? தயக்கத்தோடு இன்பாக்ஸில் இருந்து கிளிக்கினார். மடல் விரிந்தது. கண் விரிய படிக்கலானார். அப்பாவி மனைவியை ஏமாற்றும் ஜதகல பிரதாபனுக்கு என்ன இப்படி அழைக்கும்போது கோபம் விர்ருன்னு தலைக்கு எகிறுகிறதா? கூல் கூல், இன்னும் இருக்கு. ஆயிரம் காலத்து பயிர் கருகிவிடக் கூடாதே என்பதாலும் குடும்ப உறவு மேலும் கிழிந்து போகாமலிருக்க வேண்டியும் நான் போடும் கெட்டி தையல் இது. ஒரு தந்தையின் ஸ்தானத்தில் இருந்து காக்க வேண்டிய உங்கள் புத்தி தடம் மாறி போவது புரிந்தது. இருந்தும் இதை எழுதுகிறேன். காரணம், ஒரு குடும்பத்தை கட்டி காக்கும் பொறுப்பு உங்களுக்கும் இருப்பதால், அதோடு கல்பனாவின் வாழ்வும் அடங்கியதால். உங்களது மறுபக்கம் தெரிந்தால் உங்கள் அம்மா உங்கள் முகத்தில் விழிக்க கூட தயங்குவார்கள். நீங்கள் குடும்பத்தில் ஒரே பிள்ளையாக பிறந்து விட்டதால் பெண்களின் மனநிலை தெரியாது இருந்திருக்கலாம். எந்த பெண்ணுமே மனதாலும் உடலாலும் பலவீனமானவள் அல்ல என்று புரிந்து கொள்ளவும். எத்தனை பேர்களுக்கு நல்ல குடும்பம் அமையாமல் ஏங்கி தவிக்கிறார்கள் என்று தெரியுமா? கிடைத்த வாழ்வின் அருமையை புரிந்து கொண்டு வாழ பாருங்கள். எப்போதும் இக்கரைக்கு அக்கறை பச்சைதான். இதுவும் அதுவும் எல்லாம் வேண்டும் மனதுக்கு. மனதிற்கு நிம்மதியான இடத்திற்கு அழைத்துச் செல்லும் வழியே தெரியாது. உங்கள் அக்கறை இச்சையை இத்தோடு முடித்து கொள்ளுங்கள்.
உங்கள் மனதில் படிந்த தூசியை உடனே தட்டி துடைத்து சுத்தம் செய்து விடுங்கள். அது உங்களுக்கு அமைந்துள்ள வரமாக வாழ்க்கை வளமாக்கும். நாளைக்கே நிர்கதியாக நிற்கும் எனக்கு கன்னிகாதானம் செய்து தாரை வார்த்து கொடுக்கும் இடத்தில் நீங்கள் நிற்க நேரலாம். அதற்கு உங்களுக்கு தகுதி இருக்க வேண்டுமல்லவா? கல்பனா பயப்படும்படி இரண்டாவது பெண் குழந்தையாக பிறந்துவிட்டால் சற்றே யோசியுங்கள். மாறுவது மனம். விமலா, உங்கள் கால் தூசுக்கு நான் பெறமாட்டேன் என்று மனம் ஓலமிட்டது. செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் தேட மனது மண்டியிட்டது. அன்று மாலை ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு வந்தவர் என்றும் இல்லாத சந்தோஷத்தில் அணுவை தோளில் தூக்கி கொண்டு வாங்கி வந்த மல்லிகை பூவை கல்பனாவிடம் கொடுத்துவிட்டு, இந்தா நம்ம அணுக்குட்டிக்கு இந்த யானை பொம்மை என்று நீட்டியபடியே, கல்பனா, விமலாவுக்கு நல்ல வரன் தேட கல்யாண மாலையில் பதிந்து வைக்கலாமா? நாளைக்கே நமக்கு ரெண்டும் பெண் குழந்தைகளா ஆச்சுன்னா எப்படி சமாளிக்க போறோம்னு இருக்கு. இப்பவே அதுக்கும் நம்ம அனுபவப்பட வேண்டுமோ என்று குழைந்து சிரித்தார் கிருஷ்ணமூர்த்தி. போருமே, அசடு வழியறது. என்னாச்சு உங்களுக்கு இப்படி திடீர்னு அந்தர்பல்டி அடிக்கிறேன்? சாயந்தரத்துக்குள்ள ஞானோதயம் ஏகத்துக்கும் பிறந்தெடுத்து சமத்துதான் நீங்க என்ற கல்பனாவின் மனசுக்குள் ஏகாந்தம். முதல்ல ரெண்டு குழந்தைகளையும் நன்னா படிக்க வைக்கணும். கல்யாணம் எல்லாம் அவாளே பண்ணிப்பா. நீங்க இப்போதான் பெண் குழந்தைகளுக்கு தோப்பனார் மாதிரி பொறுப்பா பேசுறேன்னு சொல்லும் போதே பூரிப்பில் முகமெல்லாம் குங்குமமாக சிவந்தது. அவரது அன்பான பார்வையில் தனது ஆனந்த கண்ணீரை மறைக்க இடம் தேடி ஆதரவாக தன் கணவன் மார்போடு தலை சாய்ந்தாள் கல்பனா. இருவர் மனதிலும் இனம் புரியாத ஏகாந்தமான நிம்மதி இருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் பொண்டாட்டி கிளி மாதிரி இருந்தாலும் ஒரு சில ஆண்களுக்கு புத்தி எப்படி போகுதுன்னு பார்த்துக்கோங்களேன். அதுவும் மச்சினிச்சினா அதென்ன மனைவியை விட அவ்வளோ உரிமை எடுத்துக்கிறது. விமலா போட்ட மடல் கண்டிப்பாக நெத்தியில் அடித்த மாதிரி இருந்திருக்கும் இந்த அத்திம்பேருக்கு. இந்த மாதிரி எவ்வளவோ பெண்கள் எவ்வளவோ இன்னல்களில் இன்னுமே இருந்துட்டு தான் இருக்காங்க. பாதி பேர் வெளியில் சொல்கிறாங்க, பாதி பேர் வெளியில் சொல்கிறதில்ல. ஏன்னா அந்த குடும்ப வாழ்க்கை நம்மளால் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. மற்றபடி ஒரு பெண்கள் நினச்சா ஒருத்தனோட வாழ்க்கையை எந்த அளவுக்கும் கொண்டு போகலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.